பல நூறு தடவை சொன்னதுதான் இந்த Ayyanar Thunai சீரியலில் நல்லவனாயிரு, ரொம்ப நல்லவனா இருக்காத அப்படிங்கிறது இந்த சேரன் கதாபாத்திரத்துக்கு பொருந்தும்ட்டு. இன்றைக்கெலாம் வந்து மட சாம்பிராணி மாதிரி அவருடைய கேரக்டர் பிஹேவ் பண்ணுச்சுங்கிறது உண்மை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிறாங்க, கார்த்திகா கழுத்தை தாலியை கட்டுனா கட்டுனா கட்டுனான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது தாலியை எடுத்து நீட்டிட்டு அப்படியே இறக்கிட்டார். இறக்கிட்டு இது சந்தோஷமாக இருப்பியா, உங்கள் அம்மா அப்பாவுடைய நிம்மதியை கெடுத்துட்டு கௌரவத்தை கெடுத்துட்டு அவங்க தலை குனிஞ்சு நிற்பாங்களே, ஏற்பாடு பண்ண கல்யாணம் நடக்கலன்ட்டு அதை பற்றி யோசிச்சியா, அதெல்லாம் வேணாம் கார்த்திகா கிளம்பு அப்படின்றாரு. கார்த்திகா ஷாக்காகி நிற்கிறாங்க. கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிவிட்டுறாரு. அவங்க அம்மா அப்பாவும் சேர்ந்து ஏதோ பேசி வாமா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ சிம்பிளாக அந்த ட்ராக்கை இவ்வளோ மொக்கையாக்குவாங்க, இதுக்காக இத்தனை நாளாக அந்த கார்த்திகாவை கூட்டுருவாங்க நம்ம யாரும் எதிர்பார்க்கலங்கிறத வச்சுக்கோங்க. சில சமயம் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் வரும்போது நல்லாயிருக்கும், ஆனால் இந்த எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு கொஞ்சம் சை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கிளம்பி போனதுக்கப்புறமா எல்லாரும் திட்டுறாங்க, உனக்கு அறிவு இருக்கானா, ஏன்னா அப்படி பண்ணுற, அதெல்லாம் வேணாண்ணா, நீ அவங்க வந்து இதுவும் உண்டு காலில் விழுந்து மிரட்டினாங்களா, வேணாண்ணா வேணாண்ணான்னு பேசினாலும் எதுவுமே பேச மாட்டுறாரு. காலையிலையும் வந்து கல்யாண முகூர்த்தம் 10:30 மணிக்கு தான், தயவு செஞ்சு இப்போ கூட நம்ம போய் நிறுத்திடலாம்னு நடேசன்லேருந்து அத்தனை பேரும் சொல்கிறாங்க. அதையும் கேட்கல. இப்போ போய் சொல்லிடலாம், நான் போய் சொல்லிடுறேன், நேற்று அந்த பொண்ணு கல்யாண பொண்ணு இங்கே வந்துட்டா விருப்பம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிடுறேன்னு நடேசன் சொல்கிறாரு. சேரனும் சோழனும் பாண்டியனும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது போய் அந்த நிறுத்தி அந்த பொண்ணை கூட்டம் தரலாம், நீ தாலி கட்டினா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம்டா, அவ சந்தோஷமா இருக்கட்டும்டா, பாவம்டா, அவ சந்தோஷமா இருக்கட்டும்டாங்க. இதை கிறுக்குத்தனமா அந்த பொண்ணு நாங்கள் போனால் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னாங்க. இப்போ ஒரு வேளை சந்தோஷமா இல்லாமல் ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ என்ன செய்வார் சேரன்? அந்த பொண்ணு தெளிவாக சொன்னாங்கல்ல, வாழ போகிறது நான், அவனுக்கு இன்னைக்கு பேசுகிறான் கௌரவம் அது இதுன்னு பேசிப்பாங்க, வாழ போகிறது நான் அப்படின்னு சொன்னாலும் கூட அது எதையுமே அவர் கேட்கவே இல்லை. இப்போ ஆனால் போயிட்டு நேராக கிளம்பி மேஸ்திரி வேலைக்கு போகிறது, கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க அப்பா அப்படியே பயந்து போய் பார்க்குறாரு, கார்த்திகாவோட அப்பா அவர் கல்யாணத்தை நிறுத்திடுவாருன்ட்டு. அவர் கிளம்பி போயிட்டார். போனதுக்கப்புறமா வந்து இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்ல, ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, நானும் போய் ஃபோட்டோவுக்கு போய் போஸ்ட் கொடுத்துருக்கலாம்ல, வெஜ்ஜு சாப்பாடு தான் போடுவாங்க, சாம்பார் நல்லா இருந்துச்சான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பேன்னு எதையோ உளறிட்டு இருக்காரு. அட போப்பா லூசு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருந்துச்சு. இந்த அளவுக்கு எரிச்சல் தர கதாபாத்திரமாக அந்த கதாபாத்திரம் மாறும் அப்படிங்கிறது லைட்டாக தோணுச்சு. ஏன்னா ஓவர் நல்லவங்களா இருக்கவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பொறுமையை சோதிக்க ஆரம்பிப்பாங்க. மனுஷன் நார்மலாக இருக்கும்போது ரொம்ப நல்லவனா மட்டும் இருக்க மாட்டான், சில தீயதும் இருக்கும், சில நல்லதும் இருக்கும். அது என்ன கெப்பாசிட்டியில் இருக்குங்கிறது தான் டிஃப்ரென்ஸ். ஸோ சேரன் இவ்வளோ முட்டாள்தனமாக ஒரு முடிவு எடுத்தது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.